ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இந்த நிமிஷம் வரை நாம அநேக பிரார்த்தனைகளை பண்ணி முடிச்சிருக்கிறோம். நிறைய பேர் கொஞ்சம் எனக்கு மட்டை தேங்காய் ஒன்று சமர்ப்பணம் பண்றீங்களா அப்படின்னா அதையும் நாம செஞ்சிருக்கிறோம். ஸோ அதனால நல்ல பலன் கிடைக்கும், பிரார்த்தனை கைகூடும். சாதாரண பிரார்த்தனை கண்டிப்பா கைகூடும், கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பா கைகூடித்தான் தீரும். அதுலயும் சாயப்பா கிட்ட செய்யற அந்த பிரார்த்தனை கைகூடும். ஸோ இந்த ஆண்டு நிறைவடைந்து அடுத்த ஆண்டிலே நாம அடியெடுத்து வைக்கிறோம். நாம் 100% சாயப்பாவுடைய குழந்தைகள் தான். ஆனால் கர்மாக்கள் சில நம்மை பிடித்து வைத்து இருக்கிறது. அந்த கர்மா சாயப்பாவுக்கு பயப்படும். கர்மா சாயப்பாவுக்கு பயப்படும். ஆனா அந்த கர்மா சாயப்பாவிற்கு பயப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா நாம நல்ல வழியில நடக்கக்கூடிய குழந்தைங்களா நாம இருக்கணும். முதல்ல பல தடைகள் நமக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத நாம நினைச்சு நினைச்சு கவலைப்படுறதை விட அந்த தடைகளெல்லாம் உடைக்கணும். நாம சோம்பேறித்தனத்தை முதல்ல உடைக்கணும். நம்முடைய கோபத்தை முதல்ல உடைக்கணும். தேவையில்லாத பேச்சுக்களை முதல்ல உடைக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்கும் பிடிக்கக்கூடிய மனுஷனா நாம மாறணும். இந்த நிலையில நாம இருக்க ஆரம்பிச்சிட்டோமானா வாழ்க்கையில அமைதியும் ஆனந்தமும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்ல விஷயங்கள் மூலமா தான் நாம நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஆகையினால நல்ல விஷயங்களை தொடர்ந்து செயல்படுத்த வேணும். இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்ய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த பிளஸ் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒருவர் நம்மை புகழ்ந்தாலும், நமக்கு நம்ம பார்த்திருக்கிற ஒருவர் நமக்கு புகழ்ந்தாலும் திட்டினாலும் மனசை சரிசமமான நிலையில நாம வச்சிருக்கிறதுக்கு பழகிக்க வேண்டும். மனதுக்கு நல்ல விஷயத்தை ஆசைப்படுத்தணும். ஆசைப்படுத்துறதுன்னா எப்படி? நம்ம ஒண்ணு விரும்புறோம் இல்லையா, நம்ம நினைச்சாதான் விரும்ப முடியும். ஆனா ஒரு சிலது நமக்கு நம்ம நினைக்காமலே விருப்பப்படுது. இப்போ ஒரு நல்ல ஒரு அழகான மாம்பழம் கலர்ஃபுல்லா இருக்குது, பழுத்து இருக்குது, அதை சாப்பிடலாம்னு விரும்புறோம் இல்லையா? அந்த மாதிரி அதை பார்த்தா அது நம்மளை அட்ராக்ட் பண்ணுது, அது ட்ரிகர் பண்ணுது. அந்த கலரும் அந்த இதுவும் அந்த ருசியும் இப்படி இதை சாப்பிட்டா இப்படி ருசியா இருக்கும்ன்றது ட்ரிகர் பண்ணுது. ஸோ அது நமக்கு அது ட்ரிகர் ஆகக்கூடாது. மனசுக்கு விஷயத்தை ஆசைப்படுத்துறது நாம தான். ஆக நல்ல விஷயத்தை நாம ட்ரிகர் பண்ணிக்கிறோம். நாமளே அதை அதனால ஈர்க்கப்படுறதை விட நாம அதை ஈர்க்கப்படணும். ஸோ அந்த விளைவுகள் தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணணும். இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, ஒரு தப்பு செஞ்சவன் அதன் மூலமா தண்டனை அனுபவிக்கும் பொழுது அவன் சாதாரண மனுஷன், அதை பார்த்து தெரிஞ்சுட்டான்னு வச்சுக்கேன், அதுக்கு சாதாரண மனுஷன். இன்னொருத்தன் தப்பு செய்யறதை பார்த்து அவன் தண்டனை அடையிறதை பார்த்து திருந்தினா, இவன் திருந்திட்டான்னா அவன் பெரிய மகான். ஆக இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் செய்யறப்போ அது கெட்டதை தான் நமக்கு தரும் அப்படிங்கிறத எண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கிற பொழுது நமக்குள்ளாவே நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்தும். இந்த பிரபஞ்சம் நமக்கு தெளிவுபடுத்தும். இந்த மூலாதார சக்கரங்களுக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அதை பத்தி நம்ம திங்கிங் எல்லாம் வேஸ்டா, நம்முடைய டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம சக்கரங்கள் மேல நம்ம வந்து அதை ஆகர்ஷணை பண்ணணும், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும், அதை கிளன்சிங் பண்ணணும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ கிளன்சிங் பண்ணிட்டே இருந்தா நம்ம எந்த நிலையில இருந்தாலும் படிப்பு நமக்கு அவசியம் இல்லை, பெரிய உத்தியோகம் எல்லாம் அவசியம் இல்லை, எப்பவுமே நம்ம சொர்க்கத்துல இருக்கலாம், ஒரு குழந்தை மாதிரி நம்ம விளையாடிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெளிவுபடுத்தும் நல்ல விஷயங்களை தேடி தேடி பார்க்கணும். தேடினா தான் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு கழிக்கிறதை விட ஒவ்வொரு நாளையும் இஷ்டப்பட்டு நாம வாழணும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பா சொன்னது, நான் சொன்னது இல்லை. இந்த இஷ்டப்பட்டு வாழக்கூடிய வேணும் அப்படின்னா வாழ்க்கையை விருப்பப்பட்டு வாழணும். நாம சரியில்லாத ஒரு கணவன் கிடைச்சிட்டான், சரியில்லாத ஒரு மனைவி கிடைச்சிட்டா என்ன பண்றது? எத்தனை எத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எத்தனை டைவர்ஸ் பண்ண முடியும்? நிறைய பேர் இங்க வந்து வர்றவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இவன் சரியில்லை, அவ சரியில்லை, அவ சரியில்லை, இவன் சரியில்லை. எத்தனை முறை 3 தடவை டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க சில பேர். ஸோ அவங்களுடைய மனசு வந்து கரெக்ட் ஆயிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்றேன். ஸோ கிடைச்சதை கொண்டு மகிழ்ந்துன்னு சொன்ன மாதிரி நாம இஷ்டப்பட்டு வாழணும் அப்படின்னா வாழ்க்கையை விருப்பப்பட்டு வாழணும். நாம முதல்ல விருப்பமா வாழணும், சந்தோஷமா வாழ்ந்து நம்முடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யணும். வாழ்க்கையை நம்பிக்கையோட வாழணும். இப்ப புருஷன் மேலேயோ குழந்தைகள் மேலேயோ சொந்தக்காரர்கள் மேலேயோ நண்பர்கள் மேலேயோ ஒரு நம்பிக்கையை வைக்கணும். அவங்க சரியில்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அதுக்காக அவங்கள போய் ஒரு சந்தேக கண்ணோடய பார்த்தோம்னா நம்ம கண்ணே நம்ம பார்வையே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துரும், நம்மள இவங்க நம்பல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்பிக்கையோட வாழணும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த காதலன் காதலிகளோடு கூட இங்க வந்து விழுந்து அழறது காரணம் அதுதான். ஒருத்தருக்கு ஒரு மேல ஒருத்தர் யார்கிட்டயே ஃபோன் பண்ணியிருந்தா நீ யார்கிட்டயோ நீ இன்னொரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பயம் வந்துடுது, நம்பிக்கை இல்லாம போயிடுது. அதனால அவங்களுக்கு பிரிவு வந்துடுது. ஸோ வாழ்க்கை முழுவதும் அப்படிதான். இந்த ஒரு உதாரணம் எல்லா தரப்புலையும் அப்படிதான். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான், நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நாம அடுத்தவங்களுக்காகவும் வாழ முடியும். நமக்கு நாமளும் நல்லா வாழ்ந்து, நான் அடிக்கடி வாழ்த்தும் சொல்வேன், வாழ்ந்து மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு வரணும் அப்படின்னு வாழ்த்துறேன் இல்லையா, வேண்டுறேன் இல்லையா. அந்த மாதிரி நம்மள நமக்கு முதல்ல நம்பிக்கை வேணும். நம்மளை நாம நம்பணும். கடவுள் நம்ம மூலமாகத்தான் நமக்கு பிரச்சனைகளை தீர்ப்பார். நம்ம மூலமா தான் நமக்கு யாரும் உதவ மாட்டாங்க. நமக்கு நல்ல நண்பர் ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்கிறாருன்னா நாம தான் அது. நல்ல எதிரியும் நாம தான். அதனால பிரச்சனையை நாம தான் உண்டாக்கிக்கிறோம். இந்த பிரச்சனையை இந்த பிரபஞ்சம் தீர்க்கும் அப்படின்னு அவங்க கிட்ட விட்டுட்டு நாம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டே இருந்தோம்னாக்கா நல்லது நடக்கும். நாம பள்ளிக்கூடம் படிக்கும்போது, ஸ்கூல்ல படிக்கும்போது நாம படிக்காம கடவுளை நம்பினா மட்டும் நம்ம வந்து பாஸ் பண்ணிடுவோமா? முடியாது. நாம படிச்சு முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் கடவுளை நம்பி அப்பா நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டா நம்ம படிப்போம். அதனாலதான் நம்ம சக்சஸ் கிடைச்சிருக்கோம். அதுபோலத்தான் வாழ்க்கையும். இங்கு நாம முயற்சி செய்யணும், செயல்படணும். அதன் பிறகுதான் வாழ்க்கையில நம்முடைய நம்ம மேல நமக்கு வச்சு உழைச்சா நம்ம பாஸ் பண்ணணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா கடவுள் நமக்கு, இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒவ்வொரு இடத்திலும் நம்ம கை தூக்கி விடுவார், நம்மளை பாஸ் பண்ண வைப்பார். நாம் பணத்துக்காக வேலை செய்யறோம், அதை நம்பிக்கையோட முழு மனசோட செய்யணும். யாருக்கும் பணம் தேவையில்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இங்க எல்லா மனுஷருக்கும் அசாத்தியமான திறமை இருக்கிறது. உனக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது, மற்றவங்களும் இருக்கிறது. அதை செயல் எல்லாம் தெரிஞ்சவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை, எதுவுமே தெரியாதவங்களும் இந்த உலகத்துல இல்லை. நமக்கு என்ன தெரியுதோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம சக்சஸ் கிடைக்கும். திறமை இருக்குது, திறமை இல்லாமல் மனிதன் பிறக்கவே முடியாது. எப்படி கம்ப்யூட்டர் செய்யறாங்களோ ஃபேக்டரியில, அதே மாதிரி கம்ப்யூட்டர் எல்லாமே ஒரே புரோட்டோடைப் தான், ஒரே மாதிரி தான் அடிக்கிறாங்க. ஆக நாம வெளியில வரும்பொழுது அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்துறோமோ அப்படிதான் நம்ம வாழ்றோம். நம்ம எடுத்த முடிவுகளில் நம்ம உறுதிப்படுத்த வேண்டும், உறுதியா நிக்கணும். அதை அடிக்கடி மாத்தி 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 பேசணும்னாக்கா, மாத்தி மாத்தி நினைச்சோம்னா, மாத்தி மாத்தி செஞ்சோம்னா, மாத்தி மாத்தி எங்கேயோ போய் நிற்போம். எந்த ஊருக்கு போகணும்னு தெரியாம நிற்போம். நம்ம திறமையை வளர்த்துக்கணும். அதை வளராததுக்கு காரணம் நம்முடைய மனசு எங்கெங்கேயோ அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. நாம கவனத்தை திசை திருப்பாம, சிதற விடாம, போக்கஸ்டா விஷயங்கள்ல நம்ம சுத்தி நடக்கிறது என்னன்னு பார்த்து காலத்தை நம்முடைய துச்சமா நினைச்சா காலம் நம்மளை துச்சமா நினைச்சிடும். காலத்தை நாம துச்சமா நினைச்சா காலம் நம்மளை துச்சமா நினைச்சிடும். அதனால காலத்தை பத்தி நம்ம வந்து கவனத்தை எடுத்துக்கிட்டு அந்த தொலைபேசி, தொலைக்காட்சி இதெல்லாம் திருப்பாம அதை நாம தூக்கி எறிஞ்சிட்டு நாம நம்ம வாழ்க்கையில சாதிக்க முடியும். எதுவா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் நாம தெளிவா எடுத்துக்கிட்டு நம்ம யாராலும் அசைக்க முடியாது. பெற்றவர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செவ்வனே செய்ய முடியும் அப்படின்னு இந்த புத்தாண்டுல நம்ம நினைச்சு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு கடவுள் நம்மளை காப்பாத்துவாரு. சாயப்பா வழித்துணை சாயப்பா நம்மளோட இருக்கிறாரு, நம்ம வாழ்க்கை முழுக்க அவர் இருக்கிறார் அப்படின்னு இந்த குடும்பத்துல சொந்தத்தை தோற்பது அப்படிங்கிறது இல்லை. வெளியில நம்ம தோற்கிறது தான் பிரச்சனை. வீட்டுல இருக்க மனுஷாலோட அம்மா, அப்பா, மனைவி, கணவர் இவங்கள்ட்ட நம்ம தோத்தமானா கண்டிப்பா இதை தோக்கிறதுக்கு பழகிக்கிட்டோமானா கண்டிப்பா நாம வெளியில ஜெயிப்போம். கண்டிப்பா ஜெயிப்போம். கண்டிப்பா ஜெயிப்போமா? இந்த வருஷம் நல்ல ஒரு முடிவு எடுத்துப்போம். சாயப்பா நமக்கு நல்லதை கொடுப்பார், நம்பிக்கையோடு இருப்போம். அடுத்த வருஷம் நல்ல வருஷமா பிறக்கும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
எளிதாய் முடிக்க எங்களின் பாபா எம்.